நானும் அம்மாவும் மிரட்ட அடிப்போம். நம்ம சுதா சொல்கிறாங்க. நான் போய் சாப்பிட்டு வாரேன் அம்மா, அக்கா, தம்பி. வாங்கம்மா சாப்பிடுங்க. அனிதா சாப்பிடுங்க. நீங்கள் லைவுக்கு வந்ததே ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். சுதா அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. அனிதா அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. தம்பி பாசித்து என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். நான் செல்லம் தாம்மா சொல்லுவேன், எனக்கு அதுதான் வருது சுதா தங்கப்பில். பாசித் தம்பி, அருமை தம்பி என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம் கேட்குறாங்க. சொல்லுங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அழுகையா சிரிப்பா? அந்த பொம்மைக்கான வரலாறு தெரிய மாட்டேங்குது. பல்ல கடிக்கிறது தெரியுது, அப்படி சிரிக்கிறது, அப்புறம் எப்படி சிரிக்கிறதா? ம். ஓ, சோகமாக இருக்காங்க. என் தம்பி ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க என் தம்பி. சுதா செல்லம் கேட்குறாங்க, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிடலாம் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க பாசி தம்பி. வீட்டில் அம்மா டிஃபன் பண்ணியிருப்பாங்கல்ல. அக்கா அந்த பொம்மைக்கெல்லாம் அம்மாவுக்கு அர்த்தம் தெரியுமாடி செல்லப்பிள்ள? அக்கா சுதா அக்காவுக்கா அனிதா அக்காவுக்கா? என் பொண்ணு பொம்மை வச்சிருக்குன்னு என் பிள்ளையும் பொம்மை வச்சிருச்சு. ஓகே அம்மா, நீங்கள் சொல்லுங்கள். அர்த்தம் சொல்லி விடுவோமா? ஆமாம், தெரியலையே தம்பி, இந்த பொம்மைக்கெல்லாம் அர்த்தம் தெரியாது. நீங்கள் வந்து ஒரு 6-7 பொம்மைக்கு அர்த்தம் சொன்னீங்க, கண்டுக்கிட்டேன். இதை என்னன்னு காங்கிறது நான்? அக்கா நான் அம்மா கண்ணாடி போட்டிருக்கிறதுக்காகவா?
ஆமாம் ஆமாம். இன்று பகுதி 2 ஆரம்பிக்கிறேன். சரி, இந்த வர ஆரம்பிங்க. இருங்க சுமதியப்பா, கொஞ்ச நேரம். லைவே சரியாக தெரிய மாட்டேங்குது வேற. நெருக்கு வீட்டில் வந்து. இன்று பகுதி 2 ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாங்க தம்பி. சொல்லுங்கள் தம்பி, அந்த பொம்மைக்கு என்ன அர்த்தம்? அக்கான்னு போட்டிருக்கீங்கல்ல, அந்த பொம்மைக்கு என்ன அர்த்தம்? பொம்மையினுடைய பாடம் பாசிக் தம்பி எடுக்கிறார். எங்கே ஒருத்தரையும் காணதுல என்னென்னு வச்சா? அது சரி. வருது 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 வருது. அக்கா எப்படி பாருங்க அம்மா. ஓ, இப்படி பார்த்தா அம்மா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்குறதா?